Win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
Tungsten கனிம சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் 5000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துராஜா வழங்க கேட்கலாம். முத்துராஜா, வணக்கம். கள தகவல்கள்.
நிச்சயமாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகே டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்காக மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த அனுமதியானது வேதாந்தாவின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கி இருப்பதால் இப்பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் சுமார் 48 கிராம மக்கள் தமிழகத்தின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் தலமாக உள்ள அரிட்டாப்பட்டியில் பல்வேறு வரலாற்று சின்னங்கள் மற்றும் இயற்கை வளங்கள் உள்ள நிலையில் இந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்கப்பட்டால் இப்பகுதியில் பெருமளவில் பாதிக்கப்படும் என்று கூறி கிட்டத்தட்ட 60 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்கப்பட்டால் மேலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தை ஒட்டியுள்ள சுமார் 38,000 விவசாய பகுதிகள் பாதிக்கப்படும் என்று கூறி முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இவங்க இந்த விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் மேலூர் வணிகர்கள் சங்கம் மற்றும் பல்வேறு அமைப்பினர் ஆதரவு தெரிவித்து மேலூர் தாலுகா முழுவதும் சுமார் 5000க்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து வணிகர்கள் தற்போது ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த கடையடைப்பு காரணமாக மேலூர் பகுதி முழுவதும் தற்போது வெறிச்சோடி காணப்படும் நிலையில் இந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்கப்பட்டால் மேலூர் பகுதியில் உள்ள பெருமளவில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதுடன் இப்பகுதியில் உள்ள இயற்கை வளங்களும் பெருமளவில் பாதிக்கப்படுவதாக கூறி முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாய பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் மற்றும் பல்வேறு வரலாற்று சின்னங்கள் உள்ள மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி முத்துராஜா.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.